எங்கள் பிரிஷா கிரியேசன்ஸ் விடீயோக்களை தவறாமல் பார்த்து மகிழும் எங்கள் அன்பு நெஞ்சங்களுக்கு எங்கள் உளங்களிந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வீடியோவில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு வீடியோ கலைஞரைப் போல தோன்றி பேசுகிறார்கள். சமூகச் சிற்பிகள் என்ற தலைப்பில் ஒரு புதிய தமிழ் கவிதையைச் சொல்கிறார்கள்.
நான் மற்றும் மற்றொரு வீடியோ கலைஞர் மற்றும் ஆடியோக்கள் உட்பட அனைத்து படங்களும் செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் உருவாக்கப்பட்டவை என்று சொல்வதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
எனவே இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்து மகிழுங்கள்.
சமூக சிற்பிகள் என்ற தலைப்பில் இந்த புதிய தமிழ் கவிதையை எழுதிய கட்டிடக்கலைஞர் சி எஸ் பி சசிதரனுக்கு நன்றி.
சரி நண்பர்களே, நான் புதிய தமிழ் கவிதையை சொல்ல ஆரம்பிக்கலாமா?
சமுதாய சீர்திருத்தம் தேவை என்பார், ஆனால் சமுதாய சேவையிலே ஆதாயம் தேடிடுவார்.
மனிதனுக்கு லட்சியங்கள் வேண்டுமென்பார், ஆனால் மனிதாபிமானமின்றி லஞ்சத்தை கேட்டிடுவார்.
உண்மைதானே உயர்வுக்கு வழி என்பார், ஆனால் உண்மையினை விலை கொடுத்து கொத்தடிமையாக்கிடுவார்.
உழைப்பினாலே முன்னேறலாம் என்றுரைப்பார், ஆனால் உழைக்காமலே உழைப்பாளி ஊதியத்தில் இன்புறுவார்.
ஏன் இந்த சமுதாயம் மாறவில்லை? இதற்கு ஏழ்மை தானே காரணமென கடுமையாக வாதிடுவார்.
அறவழியில் செல்லாமல் வாழ்ந்திடுவார் இவர்கள் ஆதாயம் தேடுகின்ற சமுதாய சிற்பிகளே.
அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அனுப்பவும்.
எங்களுடைய மற்றைய வீடியோக்களையும் பாருங்கள்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.